Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி அரிசி அப்பளம் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க சொல்லித்தரேன் பாருங்க. இந்த படியால் இது ரெண்டு அழாக்கு, இதால் ஒன் ஒன்று அரிசி மாவு, அதாவது வடா மாவு, ஜவ்வரிசி போட்டு அரைச்சிருக்கோமோனோ அந்த மாவு, சாதா மாவு அரிசி தான். ஒரு கிலோ அரிசிக்கு நூற்றம்பது ஜவ்வரிசி போட்டு மிஷினில் அரைச்சி நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். அதை போட்டுன்னு இருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அப் இதை பிசைஞ்சுக்கணும். இது வந்து அப்புறம் அதுக்கு தேவையானது பெருங்காய ஜலம், நாலு எலுமிச்சம்பழம், ஒரு பத்து பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இருபது நிமிஷம் ஆகிட்டு நல்லா வெந்திருக்கும் பாருங்க. யூசிக்கல உங்களுக்கு ரெண்டு தினுசாக பண்ணி காமிக்கிறேன். மிக்சியில் ஒரு வாட்டி அரைக்கிறது, அப்புறம் கல்லோரலில் போட்டு. எல்லாத்தையும் கல்லோரல் இருக்காது, அதனால் மெ அதனால் மிக்சியில் ஒரு வாட்டி போட்டு காமிக்கிறேன். இது கல்லோரலுக்கு, ஆனால் சூடாக தான் அரைக்கணும், அப்போ தான் மசியும். வைப்பர்லேயே போட்டு பண்ணுங்க. இந்த மாதிரி ஆயிடுது. இப்போ உங்களுக்கு எலுமிச்சை பழம், பச்சை மிளகா, பெருங்காயம் எல்லாம் இதில் போட்டு அடித்து காமிக்கிறேன். பச்சை மிளகா விழுது, பெருங்காயம் ஜலம் ஊற, கட்டி பெருங்காயம் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் லெமன் ஜூஸ் ஒரு ரெண்டு பழத்துக்கு ரெண்டு உருண்டை போட்டேன், ரெண்டு பழத்துக்கு உள்ளதை விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன் ஒரு நாலு டீஸ்பூன். இதேமாரி கருங்கல் இருக்கிறவா இதில் போட்டு நல்லா திரட்டலாம். இல்லைன்னா நீங்கள் தாம்பாளத்துலேயே தட்டிலேயே போட்டு கையால் நல்லா பிசைஞ்சுக்கலாம். என்கிட்ட இருக்கிறதுனால நான் பண்ணுறேன்.
இப்போ பச்சை மிளகா போடுறேன்னு சொல்லுங்கள்.
அரைச்சி வச்ச பச்சை மிளகா விழுது, பெருங்காயச்சாலம் ரெண்டு ஊற்றி வச்சுருக்கேன். இன்னும் நாலு இடி இடிக்கணும். இப்போ லெமன் ஜூஸ் விட்றேன். கொஞ்சம் இடித்து வாயில் போட்டு பார்த்து காரம், உப்பு, எலுமிச்சை பழம் எவ்வளோ வேணுமோ. இப்போ நல்லா இடிச்சின்னு வந்தது கெட்டியாக இருக்குது. இதுமாரி க கையில் தண்ணி துவைச்சுன்னு சாஃப்டாக வர வரைக்கும் இப்படி பண்ணிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து சாஃப்டாக வர வரைக்கும் இழுத்து பிசைஞ்சுக்கணும். இப்போ எல்லா மாவு அப்பளா மாவையும் உருட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி இந்த சைஸுக்கு தோச்சுக்க அரிசி மாவு வச்சுருக்கேன். இப்போ இட்டு காமிக்கிறேன். அரிசி அப்பளம் நல்லா காஞ்சி கொடுத்து உடச்சி காமிக்கிறேன். இப்போ இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கிறேன். அரிசி அப்பளம் பொரிச்சு பொரிச்சிருக்கேன் பாருங்க.